குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
7ஆம் தேதிகளில் பிறந்தவர்களுக்கு எப்படி சார் அமையும்?
7, 16, 25 இது வந்து பார்த்திங்கன்னா கேதுவோட ஆதிக்கம்னு சொல்கிறது மாதிரி.
ம்.
இவங்க பார்த்திங்கனாக்க பெரும்பாலும் இந்த சக்கரம் வந்து 7ஆம் நம்பருக்கு உண்டான உடலில் வந்து ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒரு சக்கரம் இருக்குமா. அதில் 1ஆம் தேதி பெண் பிறந்தவங்க மூலாதார சக்கரம், 2ஆம் தேதி பிறக்கிறவங்களுக்கு சுவாதிஷ்டான சக்கரம், 3ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு த்ரோட் சக்கரா அப்படின்னு சொல்லக்கூடிய தொண்டை சக்கரம்னு வரும்.
ம்.
4ஆம் நம்பருக்கு பாத சக்கரம், 5ஆம் நம்பருக்கு இதயத்தில் இருக்கக்கூடிய அநாகதம்னு சொல்லக்கூடிய சக்கரம்.
ம். ம்.
அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா புருவ மத்தியில் இருக்கக்கூடிய சக்கரம். 7ஆம் நம்பருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பேஸ் சக்கரா அப்படின்னு சொல்லக்கூடியது. அது நம்ம தலைக்கு மேலே ஒரு ஜான் மேலே இருக்குது.
ம். ம்.
இந்த 7ஆம் நம்பர்காரங்களுக்கு இந்த சக்கரம் வெளியில் இருக்கிறதுனால அந்நிய அப்படின்னு சொல்லக்கூடியது, வெளியில் இருக்கிறதுனால அந்நிய அப்படின்னு சொல்லக்கூடியது.
ம். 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 ம்.
இவங்களுக்கு பெரும்பாலும் நீங்கள் உதவிகரமாக இருக்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கனாக்க உறவினர்கள் உதவிகரமாக இருக்க மாட்டாங்க.
ம்.
சொந்த ஊரில் இருக்கவே கூடாது.
ம்.
இவங்க வெளியூரில் தான் இருக்கணும்.
ம்.
இவங்க வந்து வெளி மாநிலத்தினவரை, வெளி உறவினர்கள், வெளியில் இருக்கக்கூடியவங்க, வேற்று பாஷை பேசக்கூடியவங்க, வெளிநாட்டுக்காரங்க, இவங்க தான் இவங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க.
ம். ம். ம்.
ஸோ இவங்க வந்து சொந்த தாய்மொழியில் பேசுகிறத காட்டிலும் வேறு ஒரு மொழியை கற்றுக்கிட்டு பேசுகிறது இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு செல்வத்தை கொடுக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி சொந்த ஊர் பக்கம் திரும்பி கூட பார்க்கக்கூடாது, இவங்க வெளியூரில் தான் இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மீடியாவில் இருக்கக்கூடியவங்க, சினிமாவில் இருக்கக்கூடியவங்க, வெற்றிகரமாக இருக்கக்கூடியவங்க, அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மருந்து தொழிலில் இருக்கக்கூடியவங்க, இவங்கெல்லாம் ஃபோட்டோகிராஃபி தொழிலில் இருக்கக்கூடியவங்க, இவங்கெல்லாம் 7ஆம் நம்பர்காரங்களாக இருப்பாங்க.
ம். ம்.
7ஆம் நம்பர்காரங்களை பொறுத்த வரைக்குமா இதே மாதிரி 4ஆம் நம்பர்காரங்க மாதிரி தான் 7ஆம் நம்பர்காரங்களும் ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த 7ஆம் நம்பர்காரங்க உடல்லேருந்து வேர்வை வழியில் வர்ற மாதிரி உடற்பயிற்சி செய்கிறது மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை கொடுக்கும். அவங்க மூச்சு தொடர்பான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள், நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ சமீபத்தில் கூட நம்ம விஜயகாந்த் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 25 தான்.
ஆமா, ஆமா சார்.
இந்த மூச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள், அதை வந்து நம்ம வந்து 7ஆம் தேதி பிறந்தவங்க அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம்.
அதுக்கு வந்து இந்த பிராணாயாமம் சொன்னீங்கன்னாக்கா அந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த 7, 16, 25 பிறந்தவங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, தெய்வ பக்தியோடு இருந்தீங்கனாக்கா, தெய்வ பக்தி மிக மிக முக்கியம்.
ஓகே.
தெய்வ பக்தியோடு இருந்தீங்கனாக்கா இந்த வருடம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அடிக்கடி கொஞ்சம் கோயில்களுக்கு போயிட்டு வர்றது சிறப்பான பலன்களை கொடுக்கும்.
கோவில்களுக்குன்னா எந்த மாதிரி கோவில்கள்?
எந்த கோயில் வேணாலும், நியரஸ்ட் கோயில் நீங்கள் எந்த கோயில் வேணாலும் போயிட்டு வாங்க.
ம்.
கோயிலுக்கு போகிறது வந்து ஒரு தெய்வ பக்தி தான். தெய்வ பக்தி நீங்கள் எந்த வேணாலும் பக்கத்தில் இருக்க கோயில் எங்கே வேணாலும் நீங்கள் போயிட்டு வர்றது சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி பொருட்கள் திருட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த வருடம் கொஞ்சம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய தன்மைகளும் இருக்குது இந்த வருஷத்துக்கு.
ம்.
ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம். ம்.
7ஆம் நம்பர்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிதப்பான பலன்களை இந்த வருடங்களில் அடையலாம். வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏற்படும். ஆனால் வெளிநாட்டு பிரயாணங்களால் மிகப்பெரிய நற்பலன்கள் ஏற்படாது. ஆனால் வெளிநாட்டு பிரயாணங்கள்னால தான் இவங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த வருடத்தில் ஒரு அடிப்படையான விஷயங்கள் செஞ்சு வச்சுக்கலாம்.
நல்லது நடக்கும்.
அடுத்த வருஷத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்கும்.
ம்.
இப்போ இந்த வருடத்துக்கு உண்டான பொதுவான பானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த லெமன் வாட்டர் சாப்பிட்றது உங்களுக்கு ரொம்ப நல்லதை கொடுக்குமா.
Lemon water. லெமன் வாட்டர் ஒரு மேஜரான ரோலாக இருக்குது இந்த வருடத்துக்கு.
மேஜரான ரோல் இந்த வருடத்துக்கு.
சிறப்பு சார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.